நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த video பதிவில் மொத்தம் வந்து 5 மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. 5 மாடுகளுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க வெவ்வேறு பகுதியிலிருந்து. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அழகிய HF மாடுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. நல்ல ஒரு மொட்டை டைப்பில் ஒரு HFல நல்ல ஒரு பிரீடில் இருக்கக்கூடிய மாடுன்னு சொல்லுவாங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10 நாளுக்குள்ளே கன்று போட்டுருங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 4 பல் தான் போட்டிருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 95,000 சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக இன்னும் 4 மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு மாடோட டீட்டெயிலுமே வந்து டீட்டெயிலாக சொல்கிறேங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தோன்னா இதுவுமே வந்து தலையீத்து சினை மாடுங்க. மாடு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. இன்னுமே கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 10 நாளுக்குள்ளே கன்று போட்டுருங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு கொம்பு டைப் மாடுங்க. HFல நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. தலையீத்தில் நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு காம்பு சீரில் நல்ல ஒரு அருமையாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 4 பல் தான் போட்டிருக்குதுங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 95,000 சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க. முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. 4 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு 10 நாள் டைம் இருக்குதுங்க. 95,000 விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வாங்க மூன்றாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். மூன்றாவது மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அழகிய jersey கிராஸ் பிரீட் மாடுங்க. இந்த மாடுமே வந்து தலையீத்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஒரு jersey யில் ஒரு குவாலிட்டியான மாடுன்னு சொல்லாங்க. நல்ல மடிகாம்பு அமைப்புங்க. நல்ல கால் ஊக்கமெல்லாம் நல்லா அருமையாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட பல்லமைப்பு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து 4 பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடுங்க. இன்னும் 15 நாள் இருக்குதுங்க கன்று போடுறதுக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 69,000 சொல்லியிருக்கிறாங்க. பட் ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய அனைத்து மாடுகளுமே வந்து விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க. நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. அடுத்தா இன்னும் 2 மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வாங்க நான்காவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம்.
நான்காவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான காரி மாடுங்க. மூன்றாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10லேருந்து ஒரு 15 நாளுக்குள்ளே கன்று போட்டுருங்க. 18 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய மாடுங்க. பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல காம்பமைப்பு கொண்ட மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 72,000 சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 10 நாளுக்கு மேலே டைம் எடுக்குங்க. 18 லிட்டர் வந்து கறவை சொல்லியிருக்கிறாங்க. விற்பனை விலை வந்து 72,000 சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கப்படுங்க. ஃபைனலாக வந்து ஒரு கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு வந்து நான்காம் ஈத்து மாடுங்க. இந்த மாடு வந்து இன்றைக்கி காலையில் தான் வந்து கன்று போட்டிருக்குதுங்க. ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. கறவை பார்த்தீங்கன்னா 18 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. நல்ல மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 49,000 சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே வந்து அனுசரித்து கொடுப்பாங்க. அனைத்து மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா erode மாவட்டங்க. erode மாவட்டம் பருவாச்சிங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலே கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. erode சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிறவங்க நேரில் கூட போய் பார்த்து உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாடை வந்து செக் பண்ணி கூட வாங்கிக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுக்கு தவறாமல் நம்ம sun farms tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஒருவேளை நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களோட பகுதியிலிருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸை கூட செக் பண்ணி பாருங்கள். நம்ம நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து. தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.